Golconda Kottai Telangana மாநிலத்தின் ஹைதராபாத் அருகே அமைந்துள்ள மிகவும் பழமையான மற்றும் புகழ்பெற்ற கோட்டையாகும். இந்த கோட்டையின் வரலாறு சுமார் 800 ஆண்டுகள் பழமையானது. ஆரம்ப காலம். 12ஆம் நூற்றாண்டில் காகட்டியா டைனாசிட்டி அரசர்களால் முதலில் மண் கோட்டையாக கட்டப்பட்டது. பின்னர் இது கல் கோட்டையாக மாற்றப்பட்டது. குதுப் ஷாஹி ஆட்சி. 1518இல் சுல்தான் குலி குதுப் ஷா இந்த கோட்டையை கைப்பற்றினார். குதுப் ஷாஹி டைனாசிட்டி ஆட்சிக் காலத்தில் கோட்டை பெரிதாக விரிவுபடுத்தப்பட்டது. ஹைதராபாத் நகரம் உருவாகும் வரை கோல்கொண்டா தலைநகரமாக இருந்தது. வைரங்களுக்கு புகழ்பெற்ற இடம். உலக புகழ்பெற்ற கோஹினூர், ஹோப் டைமண்ட் போன்ற வைரங்கள் இப்பகுதியை சுற்றியுள்ள சுரங்கங்களிலிருந்து கிடைத்ததாக கூறப்படுகிறது. அதனால் கோல்கொண்டா என்ற பெயர் உலகம் முழுவதும் செல்வத்தின் அடையாளமாக பரவியது. கோட்டையின் சிறப்புகள். முக்கிய வாசலில் கை தட்டினால் கோட்டையின் மேல் பகுதியில் கேட்கும் ஒலி அமைப்பு. உயரமான சுவர்கள், பல வாயில்கள், ரகசிய பாதைகள், அரண்மனைகள், பள்ளிவாசல்கள், நீர்த்தேக்க அமைப்புகள். முகலாயர் ஆட்சி. 1687இல் அவுரங்கசீப் கோட்டையை கைப்பற்றினார். இதன் பின்னர் கோல்கொண்டாவின் அரசியல் முக்கியத்துவம் குறைந்தது. இன்றைய நிலை. இன்று கோல்கொண்டா கோட்டை ஒரு பாதுகாக்கப்பட்ட சுற்றுலா தளம். இரவில் நடைபெறும் ஒளி ஒளி நிகழ்ச்சி மிகவும் பிரபலமானது.